வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்தவர்களே, இந்த நாளின் முடிவில் அமைதியும் ஓய்வும் தேடி இறைவனிடம் வருகின்றோம். உலகத்தை படைத்து ஆளும் அவருடைய மாட்சியை தியானித்து அத்தகைய மகத்துவம் நிறைந்தவர் நம்மை ஒரு பொருட்டாக எண்ணி நமக்கு பெருமையையும் அதிகாரத்தையும் வழங்கியிருக்கும் மானிட பிறப்பின் மேன்மையை எண்ணி வியக்கின்றோம். திருப்பாடல்கள் எட்டாம் அதிகாரம் அவருடைய ஈடு இணையற்ற அன்பையும் நம் மீதான அவருடைய நம்பிக்கையையும் எடுத்துரைக்கிறது. இந்த இரவு வேளையில் நம்மை அவருடைய பாதங்களில் அர்ப்பணித்து அவருடைய பாதுகாப்புக்குள்ளே வழிநடத்துதலுக்குள்ளே இளைப்பாற இணைவோம். திருப்பாடல்கள் எட்டாம் அதிகாரத்தை தியானிப்போம். இறைவனின் மாட்சியும் மானிடரின் மேன்மையும். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. உமது மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது. பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உம் பகைவரை ஒடுக்கினீர். எதிரியையும் பழி வாங்குவோரையும் அடக்கினீர். உமது கை வேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆடு மாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள், வானத்து பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்தி செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பார்ந்தவர்களே, இரவு இறைவனின் அமைதியான பிரசன்னத்தையும் அவர் நமக்கு அளித்திருக்கும் அரிய வரங்களையும் பற்றிய ஆழமான சிந்தனையையும் தூண்டும் ஒரு புனிதமான நேரம். வானில் பிரகாசிக்கும் நிலவையும் எண்ணில் அடங்காத விண்மீன்களையும் நாம் உற்று நோக்கும்போது இந்த உலகத்தின் மகத்துவத்தை கண்டு பிரமிக்கிறோம்.
நம்முடைய இருப்பு மிக சிறியது என்பதை உணரும் வேளையில் இந்த உலகத்தையே படைத்த சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் நம்மை, அதாவது மனித பிறவிகளை நினைவில் கொள்வது எவ்வளவு பெரிய பாக்கியம். இத்தனை மாட்சிமை பொருந்திய படைப்புகளுக்கு மத்தியில் நம்மை வெறும் தூசி என்று எண்ணாமல் தம்முடைய சொந்த சாயலில் படைத்து தம்மை விட சற்றே குறைந்தவராக ஆக்கி நமக்கு மாட்சியையும் மேன்மையையும் முடிசூட்டி தம் கைவேலை பாடாகிய அனைத்தின் மீதும் ஆட்சி செய்யும் பொறுப்பை வழங்கிய அவருடைய அளவற்ற கருணையை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இன்று இரவு நாம் காணும் நட்சத்திரங்கள் யாவும் நம்முடைய வாழ்க்கையின் ஒளியாக அவர் பிரசன்னமாக இருப்பதை நினைவுபடுத்துகின்றன. நாம் படைக்கப்பட்டதன் நோக்கம் அவருடைய அன்பை உணர்ந்து அவருடைய படைப்புகளின் மீது அன்புடன் ஆதிக்கம் செலுத்துவதே ஆகும். இந்த உயர்ந்த நிலையை உணர்ந்து நம்மை பாதுகாக்கவும் வழி நடத்தவும் நாளை ஒரு புதிய நாளின் ஒளியை காணவும் நாம் நம்மை முழுவதும் அவருடைய கைகளில் ஒப்படைப்போம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஜெபம். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. இந்த ஆழமான உண்மையை ஏற்றுக்கொண்டு இந்த நாள் முழுவதையும் ஆசீர்வதித்த உம்முடைய அன்பான கரங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று இரவு உம்முடைய கைவேலை பாடாகிய வானத்தையும் நிலாவையும் எண்ணற்ற விண்மீன்களையும் நோக்கும்போது உம்முடைய சர்வ வல்லமையின் பிரம்மாண்டத்தை கண்டு வியந்து போற்றுகிறோம். இறைவா, எங்கள் எளிய வாழ்க்கையின் மூலம் உம்முடைய மாட்சிமையை வெளிப்படுத்த எங்களுக்கு அருளை தாரும். மனிதரை பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம் என்ற உம்முடைய இறை வார்த்தையின் ஆழத்தை நாங்கள் உணர்கிறோம். ஆயினும் நீரோ எங்களை மறக்காமல் உமக்கு சற்றே சிறியவராக்கி மாட்சியையும் மேன்மையும் முடிசூட்டியதற்காக பணிவுடன் நன்றி கூறுகிறோம். இந்த மேன்மையை நாங்கள் வீணடிக்காமல் உம்முடைய அன்பின் ஆட்சியை இந்த படைப்பின் மீது பிரதிபலிக்கும் கருவிகளாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இரவின் இருள் எங்களை சூழ்ந்திருக்கும் இந்த வேளையில் உம்முடைய ஒளி எங்கள் கூடாரத்தை முற்றிலும் பிரகாசிக்க செய்யும். எங்களுக்கு அமைதியான ஆழமான ஓய்வை அருளும். எங்கள் பயங்களையும் கவலைகளையும் நாளைய தினத்தை பற்றிய குழப்பங்களையும் உம்முடைய பாதங்களில் சமர்ப்பிக்கின்றோம்.
யாக்கோபு உறங்கும்போது உம்முடைய தூதர்கள் ஏணி வழியாக இறங்கி சென்றது போல உம்முடைய தூதர்கள் எங்கள் வீட்டை சுற்றிலும் காவல் காக்கட்டும். தீய சக்தியின் எந்தவித தாக்குதலுக்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் நீர் ஒருவரே எங்களை சூழச் செய்யும் கேடயமாக இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். இந்த நாளில் நாங்கள் அறிந்து செய்த மற்றும் அறியாமல் செய்த எல்லா பாவங்களையும் உம்முடைய வழியில் நடக்க தவறிய எல்லா நேரங்களையும் மன்னித்து எங்களை சுத்திகரியும். எங்கள் ஆன்மாக்களை புதுப்பித்து எங்கள் மனதை உம்முடைய சமாதானத்தால் நிரப்பும். இரவில் நாங்கள் உறங்கும் போது உம்முடைய ஆவியானவர் எங்கள் சிந்தையையும் இதயத்தையும் ஆட்கொண்டு விழிக்கும் போது புத்துணர்ச்சியோடும் உம்முடைய சித்தத்தை செய்ய தயாராகவும் எங்களை எழுப்ப வேண்டும். நாளைக்கான எங்கள் கடமைகளையும் சவால்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். நாங்கள் கண் விழிக்கும் போது உம்முடைய கிருபையின் புது வெளிச்சத்துடன் உம்முடைய அன்பை உலகிற்கு எடுத்து செல்லும் வலிமையுடன் எழ வேண்டும். நீர் ஒருவரே எங்கள் அடைக்கலம் என்றும் உம்முடைய கரங்களில் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்றும் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இவ்வனைத்தையும் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையுடன் வேண்டுகிறோம். ஆமீன். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. உம்முடைய மகத்துவத்தின் பிரசன்னத்தில் நிம்மதியுடன் உறங்க செல்கின்றோம். நாளைய விடியலில் உமது புது கிருபையின் ஒளியுடன் எழச் செய்யும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.